ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு கேஜிபி இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரஷ்யன் கவர்மெண்ட் அவர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ் அட்வைசர் அப்படின்னு சொல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மார்ச் மாதம் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க deputy chairman for the Saint Petersburg government. Ninth August ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் புட்டின் பிரைம் மினிஸ்டராக மாறுறாரு. இரண்டாயிரமாவது வருடம் அவர் அதிபராக வளர்ந்து நிற்கிறார். எப்படி ஒரு மனுஷனால் இவ்வளோ குட்டியோண்டு இடத்துல இருந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு உயர முடியும் அப்படின்னா அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? சொல்லப்போனால் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வினாடியையும் அவர் அவருடைய வாழ்க்கையை செதுக்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சினிமா டைலாக் மாதிரி இருக்கும், ஆனால் இது சினிமாவையும் மிஞ்சிய நிஜக்கதை. புட்டின் வரலாறு பாகம் மூன்று. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரமாவது வருடம் who is Putin அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்கிறது. எங்க annual meeting World Economic Forum சுவிட்சர்லாந்தில் வச்சு. இன்னைக்கு புட்டினை பத்தி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், நாளைக்கு புட்டினை பத்தி மட்டும்தான் பேச போறீங்க அப்படிங்கிற ஒரு குரல் கர்ஜிக்கிறது. ஆனா இரண்டாயிரமாவது வருடம் என்னென்ன ட்விஸ்ட் நடந்துச்சு தெரியுமா? மார்ச் மாதம் இரண்டாயிரமாவது வருடம் பிரசிடென்ட் போஸ்ட்ல ஜெயிச்சிட்டாரு புட்டின் அவர்கள். அதுக்கு முன்னாடி சில சம்பவங்கள் நடந்தது. ஒரு பெரிய கட்டிடம், அந்த கட்டிடம் சுமார் ஏழு மாடி கட்டிடம்னு வச்சுக்கோங்க. அந்த கட்டிடத்துல திடீர்னு பார்த்தா ஒரு நபர் வேறொரு இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு. இரண்டு ஆண்கள் ஒரு பெண் ஒரு கார்ல ரொம்ப ஸ்பீடா ஏறிட்டு இருக்காங்க. அப்படி ஏறும்போது ஒரு ஆண் அந்த காரினுடைய நம்பர் பிளேட் இருக்கு பாத்தீங்களா, அதை உடைச்சு அப்படியே சுத்தி தூக்கி போடுறாரு. இதை பார்த்துட்டே இருக்கிறவருக்கு ஷாக்கிங். ஏன்னா அடுக்கடுக்கா குண்டுகள் வெடிச்சிட்டு இருக்கிற தருணம் அது. அதுவும் அந்த பில்டிங்ல இருந்து வெளியில போறாங்க, ஒரு கார்ல எஸ்கேப் ஆகுறாங்க, அவங்க கார்ல இருக்கக்கூடிய நம்பர் பிளேட்லாம் தூக்கி எறிகிறாங்க அப்படின்னு சொன்னேன். இதை இன்ஃபார்ம் பண்றாரு அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு. சடனா வந்து பாக்குறாங்க. இந்த சடன் அப்படின்னு சொல்லும்போது ஐம்பத்தி நாலு நிமிஷம். ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு பிறகு காவல்துறை அதிகாரிகள் வந்து பாக்குறாங்க. வந்து பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பில்டிங்ல ஒரு பாம்பு இருக்கு, குண்டு இருக்கு அப்படிங்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வெளியேற்றப்படுகிறார்கள். சொல்லப்போனா எஃப்எஸ்பி அப்படின்னு சொல்ற கேஜிபி இருந்துச்சுல அந்த உளவமைப்பு எஃப்எஸ்பி, அவங்க ரொம்ப துணிச்சலா இங்க வந்து செயல்பட விரும்புகிறார்கள். இதற்கான கட்டளையை பிறப்பித்தது அன்றைய ஆக்டிங் பிரசிடென்டா இருந்த இதே புட்டின் அவர்கள் தான். புட்டின் அவர்களுடைய அந்த நியூஸ் ஹெட்லைனா மாறுது. அந்த ஏழு மாடி கட்டடத்திலிருந்து மக்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். ஒவ்வொரு நபரா வெளியேற்றப்படுறாங்க. இது எல்லாமே லைவா பார்த்துட்டு இருக்காங்க நிறைய பேர். பார்த்துட்டு இருக்கும்போது புட்டின் அவர்கள் நேரடியா பேசுறாங்க, இந்த குண்டு வெடிப்புக்கு இல்லாட்டி இங்க யார் குண்டு வச்சிருந்தாலும் சரி அவங்களை நான் தண்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மக்களையும் வெளியேற்றிய பிறகு அந்த குண்டு செயலிழக்க வைக்கப்படுகிறது. அந்த குண்டு மட்டும் கிடையாது, அதற்கு தேவையான எல்லா வெடிமருந்தும் வேறொரு வாகனத்துல ஏற்றி வைக்கப்படுகிறது. கொஞ்சம் நேரத்திலேயே எல்லா மீடியாவும் பேசுது, புட்டின் அவர்களுடைய இந்த வீரதீர செயல் காரணமாக மக்கள் நிம்மதியுடன் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. இப்படி டெரரிஸ்டை பார்த்த உடனே பிடித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் பரவுகிறது. அந்த மூன்று நபர்களை பிடிக்கல, அந்த கார் என்னாச்சுன்னு தெரியல. ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நாம நினைச்சா டெரரிஸ்டை பிடிக்க முடியும், சேச்சன் ஆர்மி இல்லாட்டி இந்த சேச்சன் குரூப்பை சேர்ந்த அந்த மாதிரியான நபர்களை பிடித்து நம்ம என்ன செய்ய முடியும், சந்தோஷமா வெளியில வாழ முடியும், இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் ஒதுங்கி இருந்தது போதும், நாமளும் என்ன செய்யலாம், வெளியில வரலாம், புட்டின் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவோம், உயிரை பணயம் வைத்து இப்படி எல்லாருக்குமாக ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வெளியேற ஆரம்பிக்கிறார்கள். சொல்லப்போனா மக்கள் வெளியேற ஆரம்பித்ததே புட்டினுடைய புகழை பாடுவதற்கு தான். அப்படி செய்ய வச்சதே புட்டின் அவர்கள் தான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வெளியில வந்த பிறகு இது புட்டின் அவர்கள் செய்திருக்கலாம் அப்படிங்கிற யூகம் மட்டும்தான் இப்போதும் இருந்து வருகிறது. எஃப்எஸ்பி அப்படிங்கிற அந்த அமைப்பிடம் சில விதமான டாக்குமெண்ட் அப்படிங்கிறது வெளியேறுது, அதாவது லீக் ஆகுது. அப்படி லீக் ஆகும்போது அந்த கட்டிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது வெடிப்பொருட்கள் கிடையாது, அது சாதாரண சர்க்கரை தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அது ஒரு மாக் டெஸ்டாக தான் நாங்கள் செஞ்சு பார்த்தோம். பாம் ஸ்குவாட் கையில் இருந்த அந்த கருவியினுடைய ஒரு சின்ன பிரச்சனை காரணமாகத்தான் அது பாம்பு இருப்பதாக சொல்லிவிட்டது. அதை நாங்கள் மறைக்கவே இல்லை, என்ன செஞ்சிட்டோம், பாம்பு இருக்கிற மாதிரியே காணிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எஃப்எஸ்பியினுடைய டாக்குமெண்ட் இருந்ததும் அது புட்டின் அவர்களுக்கு நன்றாக தெரியும் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியுமா. ஸோ புட்டின் அவர்கள் அன்னைக்கு செய்த ஒரு விஷயத்தால் மக்கள் வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. எங்களால் வாழ முடியும், யார் குண்டு வச்சாலும் அதை நாங்கள் தடுப்போம் அப்படின்னு சொல்லி மக்கள் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கும் புட்டின் ஒரு ஹீரோவா தென்படுகிறார். இப்படி ஒரு சர்வ சாதாரண ஒரு விஷயத்தை செஞ்சு மக்கள் மனசுல ஹீரோவா இடம் பிடிச்ச இந்த நபர் சேச்சன் பக்கமா போனாரா இல்லையா அப்படின்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. இந்த சேச்சன் ஆர்மி இப்போ ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில ரஷ்யாவுக்கு ஆதரவா நிற்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனா இந்த சேச்சன் ரிப்பப்ளிக் அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கு எதிராக பல நேரங்களிலும் நின்றிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பல நபர்களை நேரடியாக தண்டித்திருக்கிறார் புட்டின் அவர்கள். சொல்லப்போனா இவர் சொன்னது எல்லாம் கொஞ்சம் விஷயங்கள் தான், சொன்னதுக்கு மேல செஞ்சிருக்கார், தண்டனைகள் கொடுத்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய ராணுவம் ரஷ்யாவுக்குள்ள வரக்கூடாது, ரஷ்யாவுக்குள்ள வந்து போராடக்கூடாது அப்படிங்கிற கட்டளையை டைரக்ட் இன்டைரக்டா விதித்த ஒரே தலைவர் புட்டின் அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதிகள்லாம் அந்த சேச்சன் ஆர்மியை பார்த்து பயப்படுவாங்க. புட்டின் அவர்களுக்கு பயமா, என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு புட்டின் அவர்களுடைய அந்த வேலைத்துவம் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பயம் இல்லாத ஒரு பிரசிடென்ட் எப்படி இருப்பார் அப்படிங்கிற கேள்விக்கு புட்டின் அவர்களை ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதற்கு அவருடைய கடந்த கால வாழ்க்கை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம மறுபடி பார்க்கணும். நம்ம முதலே பார்த்தோம், புட்டின் அவர்கள் இருந்த லெனின்கிரேட் அப்படிங்கிற இடம் ஜெர்மனி ஆதிக்கத்தில் வந்த பிறகு எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகுதான் விடுதலை பெற்றது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய சிரமத்துக்குள் உள்ளானார்கள். புட்டின் அவர்களுடைய இரண்டு சகோதரர்கள் உயிரிழந்தார்கள் அப்படின்னு சொல்லி மூன்றாவதா ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை நல்லபடியா பார்க்கணும். இரண்டு குழந்தைக்கு நம்ம எதுவுமே செய்யல, இந்த குழந்தைக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புட்டின் அவர்களுடைய தாய் தந்தையர்கள் நினைக்கிறார்கள். ரொம்ப கஷ்டம்தான். போர் நடந்த பூமி, போர் நடந்த பூமியிலையும் wrist watch, company wrist watch கட்டிய ஒரே நபர் புட்டினா தான் இருந்திருப்பார். அந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய விலை கூடின கேட்கெட்ஸா இருக்கட்டும், அது புட்டின் அவர்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைத்தார்கள் அவங்களுடைய தாயும் தந்தையும்.
நல்லா கவனிச்சுக்கோங்க, போர் பூமியில அப்படி வாழ்வது மிகப்பெரிய ஒரு கடினமான வேலை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ புட்டின் அவர்களுடைய வீட்டுக்கு நம்ம இப்போ என்ட்ராக போறோம். லெனின்கிரேட் அப்படிங்கிற இடத்துல புட்டின் அவர்களுடைய வீடு எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு கிணற்றுக்குள் இருக்கும் தவளை மாதிரி புட்டின் அவர்களுடைய வீடு. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, அதுக்கு நடுவுல ஒரு குழியா ஒரு வீடு இருக்கு, கொஞ்சம் வீடுகள் இருக்கு. அந்த வீட்டுல வாழ்ந்து வருகிறார் புட்டின், அவங்களுடைய ஃபேமிலி. ஆனா ஒரே ஒரு ரூம், அந்த ரூமை திறந்தா கிச்சன் எல்லாமே அதுதான். கிச்சன் அப்படின்னு சொல்லும்போது நாலு பர்னர் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டவ், அந்த ஸ்டவ்ல தான் கிட்ட இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சமைப்பார்கள். ஸோ ஒரு வீடு நான்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு ரூம் புட்டின் அவர்களுக்கும் அவங்களுடைய ஃபேமிலிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க கிட்ட இருக்கக்கூடியது ஒரு யூத குடும்பம். யூத குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் புட்டின் அவர்களும் எப்போதுமே சந்தித்துக் கொள்வார்கள். ஆனால் பேரண்ட்ஸுக்குள்ள எப்போதுமே சண்டை இருக்கும். காரணம், ஒரு ஸ்டவ்ல நாலு வீடும் சமையல் செய்யணும். அப்படி சமையல் செய்யும்போது பலவிதமான பிரச்சனைகள் வரும். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். இங்கே அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். புட்டின் இருந்ததும் ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். ஆனால் ஸ்டெப்ஸ் எதுவுமே கிடையாது. காரணம், இடிந்து விழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணம். பாத்ரூம் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஸ்டெப்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்ஸை கொஞ்சம் கீழே மறைச்சி ஒரு கார்ட்போர்ட்லாம் வச்சு ஒரு பாத்ரூமை செஞ்சு வச்சிருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ரஷ்யா அப்படிங்கிறது ஒரு குளிர் பிரதேச நாடு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் வாட்டர் ஹீட்டர் இல்லாமல் அவங்க வாழ்ந்து வந்தார்கள். சொல்லப்போனால் அவங்களுக்கு சூடு கொடுப்பதற்காக இருந்தது ஒரே ஒரு அயன் ஸ்டவ் அப்படின்னு சொல்லலாம். புட்டின் அவர்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறார். அவருக்கு பணம்லாம் வந்த பிறகு அப்படி கட்டும்போது கூட அதே மாதிரியான இந்த விறகுகளை எரிக்கக்கூடிய ஒரு ஸ்டவ்வை செய்ய வேண்டும், ஒரு அடுப்பை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதே அடுப்பை அங்கே செய்து வைத்தாராம் புட்டின் அவர்கள். அப்படி ஒரு அடுப்பின் வழியாக அவங்களுடைய குடும்பம் கொஞ்சமா கதகதப்புடன் வாழ பழகி கொள்கிறார்கள். தண்ணீரை சூடுபடுத்தி தான் இந்த பாத்ரூம் அப்படிங்கிற இடத்துக்குள்ள வந்து குளிக்கணும். ஆனா நான்கு வீடுகளுக்கும் சேர்ந்து ஒரே பாத்ரூம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். வீடு கிட்டே தான் இருக்கு பள்ளி. பள்ளிக்கு போறார். பள்ளிக்கு போகும்போதெல்லாம் அடியும் பிடியும் சண்டையும் எப்பவுமே. பெரிய பெரிய நபர்களை அடித்து வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி புட்டின் மீது எப்போதும் கம்ப்ளைண்ட் இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாமே புட்டினை காலரை பிடிச்சு வெளியில அனுப்பி விடுவாங்களாம், ஏன்டா சண்டை போடுறேன்னு. அப்போ புட்டின் அவர்கள் சொல்லுவாங்களாம், எனக்கு சண்டை போடணுங்கிறது இங்க தேவையே கிடையாது, அவங்க என் வழியில வந்தாங்க அதனால சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ புட்டின் அவர்களுடைய வாழ்க்கை சண்டை இப்படியே முடிந்துரும் அப்படின்னு சொல்லி நிறைய டீச்சர்ஸ் நினைச்சிட்டு இருக்கும்போது புட்டின் அவர்களுக்குள் ஒரு சின்ன தீ அப்படிங்கிறது பிறக்கிறது. கேஜிபி. பதினோரு வயசுலேயே ஒரு மனுஷனுக்கு எப்படா கேஜிபியில் சேரணும்னு ஆசை வரும்? ஒரு புக்கை வாசிச்சிருக்கார் மனுஷன். அந்த புக்கில் கேஜிபியினுடைய ஸ்பை எப்படி வேலை செய்வாங்க, அப்படி வேலை செஞ்சா என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன கெட்டது நடக்கும், நாட்டுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் படிக்க ஆரம்பித்திருக்கிறார். ஏன் ஒரு கேஜிபி உளவாளியா நம்ம மாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு வெறி அவருக்குள் வர தொடங்கி இருக்கிறது. பன்னிரெண்டாவது வயதிலிருந்து அவர் என்ன கற்றுக்கொள்கிறார்? ஜூடோவை கற்றுக்கொள்கிறார். நல்லா கவனிச்சிங்கன்னா பன்னிரெண்டு வயதுல ஜூடோ கற்றுக்கொள்வதற்கான காரணமே அவர் கேஜிபியில் போய் ஜாயின் பண்றதுக்கும் அங்க இருக்கக்கூடிய பலவிதமான ரவுடிகளை அடிப்பதற்கும் தான். ஸோ கேஜிபியில் ஜாயின் பண்ணணும்னா இதே மாதிரி ஒரு தற்காப்பு கலை அப்படிங்கிறது வேணும். ஒரு பிளாக் பெல்ட் மட்டும் கிடையாது. புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜூடோல ஏழு பிளாக் பெல்ட், ஏழு டிகிரி பிளாக் பெல்ட் அப்படிங்கிறத வாங்கி வைத்திருக்கிறார். ஸோ கேஜிபியிலிருந்து நிறைய உளவாளிகள் சேர்க்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அவர் காலேஜ் முடிக்கும்போது சொல்லப்போனால் காலேஜை ரொம்ப சூப்பராக முடிச்சார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ஹையர் எஜுகேஷனில் அவர் எடுத்த மார்க் அப்படிங்கிறத பார்த்துட்டு அனைத்து டீச்சர்ஸும் அப்படி வியந்தார்கள். சாதாரண புட்டினா இது, இப்படி படிச்சிருக்கியடா, எப்படிடா, எதுக்கடா இவ்வளோ படிச்ச அப்படின்னு கேட்கும்போது ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு இருக்கு, கேஜிபியில் ஜாயின் பண்ணணும், இந்த நாட்டுக்கு உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் எடுத்த மார்க், அவருடைய கிராஜுவேட்டட் ஃப்ரம் செகண்டரி ஸ்கூலில் அவர் எடுத்த மார்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரேட்ஸ் ஆஃப் எக்ஸலண்ட். எதுக்காக? History, ஜெர்மன் மற்றும் ஜிம். இதுக்கு அவருக்கு எக்ஸலண்ட் அப்படிங்கிற கிரேடும், குட் அப்படிங்கிறது ஜியோகிராஃபி, ரஷ்யன் அண்ட் லிட்ரேச்சர் அப்படிங்கிறதுக்கும், சாட்டிஸ்ஃபேக்டரி அப்படிங்கிறது அதாவது சி கிரேட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஆல்ஜிப்ரா, ஜியோமெட்ரி, இதில் அவர் பாஸ் ஆறாரு. அப்படி பாஸ் ஆகிறது மட்டும் கிடையாது, அவர் அப்ளை பண்ணுற யூனிவர்சிட்டி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா லெனின் கிரேடினுடைய மிக முக்கியமான யூனிவர்சிட்டி. ஒரு நாற்பது பேருக்கு தான் அங்கே சீட்டே கிடைக்கும். அதில் ஒரு நபர் புட்டின் அவர்களுக்கும் கிடைக்கிது. அந்த லெனின்கிரேட் யூனிவர்சிட்டியில் அவர் படிக்கும்போது ஒரே ஒரு நபரிடம் கார் இருந்தது, அது வேற யார்ட்டையும் கிடையாது, இதே புட்டின் அவர்களிடம்தான். ஏன்னா இவங்களுக்கு லாட்ரியில் ஒரு கார் கிடைக்குது, இவங்க அப்பா அம்மாவுக்கு புட்டின் அவர்களுக்கு கார் கிடைக்குது. அவங்க அப்பா அம்மா நினைச்சிருந்தாங்கன்னா அந்த பணத்தை வாங்கி அவங்க பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்க முடியும், இல்லை அந்த கிணற்றுக்குள் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை கொஞ்சமாக மாற்றி இருக்க முடியும். அவங்க நினைக்கிறாங்க நம்ம குழந்தைக்கு இது செய்யலாம், இந்த குழந்தை இதில் வளரட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ ஆயிரம் பேருக்கு அறுபத்தி ஆறு கார்கள் கூட இல்லாத சோவியத் யூனியன் ரஷ்யா ரஷ்யா இந்த காலகட்டம் நம்ம சொல்றது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது இந்த காலகட்டத்தில் ஆயிரம் நபர்களை எடுத்துட்டோம்னா அறுபத்தி ஆறு நபர்களுக்கு கூட கார் இருக்காது. ஆனால் புட்டின் அவர்களுக்கு கார் இருந்தது. புட்டின் அவர்கள் கார் வச்சு ரொம்ப லாவிஷா விளையாண்டாரா அப்படின்னு பார்த்தா இல்ல, அப்பா அம்மா வாங்கி கொடுத்ததுனால கார் வச்சிருந்தாரு. ஆனா இரவு நேரங்கள், காலை, இப்படி எல்லா நேரத்திலுமே அவர் என்ன தெரியுமா செஞ்சாரு? வேலைக்கு போக ஆரம்பிச்சார். கிடைக்கிற எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சாரு. கிடைக்கிற வேலை மட்டும் கிடையாது, யாராவது யாரையாவது தாக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தா உண்மை யார் பக்கம் இருக்கோ அவருக்கு சாதகமாக இருந்து அடித்தவனை திரும்ப அடிக்கிறதுக்கு ஒரு கேங்கை கூப்பிட்டுட்டு போவாராம் இந்த புட்டின் அவர்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கேங் வாரெல்லாம் நடத்தி இந்த புட்டின் அவர்கள் கேஜிபி வாலண்டியர்ஸ் லிஸ்ட்ல இடம் பிடிக்கிறார். எதுக்காக கேஜிபியில் என்ன தேர்ந்தெடுத்தீங்க அப்படிங்கிற புட்டினுடைய கேள்விக்கு அவங்க கொடுக்கிற பதில், உனக்கு தற்காப்பு கலை தெரியும், அதை விட உனக்கு வேறொரு கலை தெரியும், உன் பக்கமா ஒரு கூட்டத்தை சேர்ப்பதற்கான அந்த வித்தை உனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, எல்லாரு கூடயும் ஈஸியா மிங்கிள் ஆகிற ஒரு உளவாளிக்கு இதுதான் தேவை அப்படின்னு சொல்லி அந்த கேஜிபியில் இவங்களுக்கு சின்ன வாலண்டியர் போஸ்ட் அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த வாலண்டியர் போஸ்ட்டை சக்சஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்கிறார் புட்டின் அவர்கள். அப்படி செய்த பிறகுதான் கேஜிபியில் அஃபிஷியலாக அவருக்கு போஸ்டிங் ஈஸ்ட் ஜெர்மனிக்கு கொடுத்து விடுறாங்க. ஈஸ்ட் ஜெர்மனியில் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் என்னுடைய வேலையை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறாரு ஈஸ்ட் ஜெர்மனிக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு என்ன, தொண்ணூத்தி ஒன்பது என்ன, இரண்டாயிரம் என்ன, இரண்டாயிரம் மார்ச்ல என்ன, பிரசிடெண்டா வந்து நிற்கிறார். பிரசிடெண்டா வந்து அவர் போட்ட முதல் கையெழுத்து என்ன தெரியுமா? On guarantees for the former president of the Russian Federation and his family members அப்படிங்கிறது. அதாவது அங்க இருக்கக்கூடிய family members, president family members, president அவங்க தப்பு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களை பாதுகாப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லி அரசாணையை வெளியிடுகிறார். அது காரணம், அதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட்டுக்கு பேர்ல எல்லாமே பலவிதமான ஊழல் வழக்கு அப்படிங்கிறது இருந்தது. அவர்களை காப்பாற்றுவதற்காக புட்டின் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து.
ஓலிகாக்ஸ் அப்படின்னு சொல்றவங்க தான், அதாவது பெரசோவ்ஸ்கி அப்படிங்கிறவர் தான் புட்டின் அவர்கள் இவ்வளவு பெருசா மாறுவதற்கு காரணம் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படின்னா அந்த ஓலிகாக்ஸுக்கு புட்டின் அவர்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? சின்னதா ஒரு மீட்டிங் ரூம் அரேஞ்ச் பண்ணார். உன்னுடைய சொத்தில் பாதி எனக்கு, பாதி உனக்கு, பாதி எனக்கு தரமாட்டினா முழுவதும் எனக்கு, மீதம் இருக்கும் முன் நாட்கள் சிறையில். இதுதான் ஓலிகாக்ஸுக்கு புட்டின் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு விதி. இந்த விதியின் அடிப்படையில் பல ஓலிகாக்ஸ் அப்படிங்கிறவங்க ஒளிந்து ஓடுகிறார்கள். பல நபர்கள் ரஷ்யா விட்டு காலி பண்ணி போறாங்க. ஆனா சொத்து எல்லாத்தையும் யார் எடுத்துக்கிறாரு? புட்டின் அவர்கள் கொஞ்சமா எடுத்துக்கிறாங்க. இப்படி புட்டின் அவர்களுக்கு கிடைத்த சொத்து மட்டுமே அன்றைய காலகட்டத்தில் வேர்ல்டுல நம்பர் ஒன் பணக்காரர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா புட்டின் அவர்கள் பெயரை தான் சொல்லுவாங்க. கூகுள் கூட சொல்லிட்டு இருந்த ஒரு காலம் இருந்தது. அதன் பிறகுதான் பொருளாதார தடை அப்படி இப்படின்னு சொல்லி அக்கௌண்ட் எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணி புட்டின் அவர்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சிதைக்கலாம் அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி நாலுல இருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை ட்ரை பண்ணி இரண்டாயிரத்தி பதினாலுல உக்ரைன் கிரீமியா பிரச்சனை, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி புட்டினை சுத்திய பாம்புகள் அப்படியே அவருடைய காலை பிடித்து கீழே இழுக்க நினைக்கின்றன. எழுபது வயதுல புட்டின் எப்படி இருக்காரு தெரியுமா? திடீர்னு பார்த்தா கரடி மேல உட்காந்து போட்டோ ஷூட் நடத்திட்டு இருப்பார். அப்படி இல்லைன்னா மீன் பிடிச்சிட்டு இருப்பார். சட்டையை கழுத்திட்டு மனுஷன் ஸ்விம் அடிச்சிட்டு இருப்பார். எழுபது வயது புட்டினா இது அப்படின்னு சொல்லி நாமளே கேட்போம். இவருக்கு வயசே ஆகாதா அப்படின்னு சொல்லியும் பல நபர்கள் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் நபர்கள் இவர் டைம் டிராவல் பண்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இவருடைய வாழ்க்கையில் வேற ஏதாவது மர்மங்கள் இருக்கிறதா? அடுத்த கட்டமா ரஷ்யாவை இவர் எப்படி முன்னேற்றினார்? இன்னும் பல சுவாரஸ்யங்களுடன் பாகம் நாலுக்காக காத்திருங்கள். ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.